அனைவருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுடைய சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் இப்போ ரொம்ப சிறப்பாக நடந்திருக்குங்க. அதாவது மதுரை சித்திரை திருவிழா அப்படின்னு சொன்னாவே முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது இந்த மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் தான். இந்த திருக்கல்யாண வைபவம் இன்று, அதாவது மே எட்டு இன்று கோலாகலமாக நடந்திருக்குங்க. இந்த ஆண்டுக்கான மதுரை chithiraithiruvizha ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்தோடு தொடங்கி சிறப்பாக நடந்து வந்திருக்கு. இதுல நாள்தோறும் காலை மற்றும் மாலை அப்படின்னு மீனாட்சி அம்மனும் சொக்கநாதரும் பல்வேறு வாகனங்கள்ல எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வந்திருக்காங்க. நாள்தோறும் சிவபெருமானுடைய ஒவ்வொரு திருவிளையாடல்களும் இங்கு நிகழ்த்தி காட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த அம்மனுடைய காட்சியை பார்க்கறதுக்கே கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த திருக்கல்யாண காட்சியாகட்டும் அந்த அலங்கார காட்சியாகட்டும் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போதே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரருக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இன்னும் நிறைய தகவல்கள் இன்னும் சுவாரஸ்யமானதாக இருக்குது. வீடியோவில் நிறைய சொல்லியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய பிரச்சனைகள், சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் தீர்த்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? வீட்டில் எப்போ பாரு சண்டை, பிரச்சனை, கடன் தொல்லை, வீடு கட்டுறதுல பிரச்சனை, தொழிலில் நல்ல முன்னேற்றம் இல்லை, இது மாதிரியான நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சித்திரை திருவிழாவினுடைய ஒரு முக்கியமான பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே ஆறாம் தேதி மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேக விழா நடந்தது. அதே போல் மே ஏழாம் தேதி திக்விஜய வைபவமும் நடந்ததுங்க. மேலும் மதுரை சித்திரை திருவிழாவினுடைய முக்கிய நிகழ்வான மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் மே எட்டாம் தேதியான காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் நடைபெற்றிருக்கு. இந்த திருக்கல்யாணத்தை முன்னிட்டு சுந்தரேஸ்வரர் பிரியாவிடை மற்றும் மீனாட்சி அம்மன் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி பவள கனிவாய் பெருமாள் ஆகியோர் மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய திருக்கல்யாண மண்டபத்தில் எழுந்தருளினாங்க. சரியாக காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேலே சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க இந்த மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடந்திருக்கு. மீனாட்சி அம்மனுக்கு திருமாங்கல்யம் அணிவிக்கப்பட்ட போது திருக்கல்யாணத்தை காண வந்திருந்த ஏராளமான பெண்கள் தங்களுக்கு தாங்களும் தாலி சரடுகளை மாற்றி கொண்டாங்க அப்படின்னு சொல்லலாம்.
மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாண வைபவத்தை கண்டா விரைவிலேயே திருமணம் கைகூடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே போல மீனாட்சி திருக்கல்யாணத்தன்னைக்கு தங்களுக்கும் தாலி சரடுகளை மாற்றிக்கொண்டாங்க அப்படின்னா தன்னை போல மற்ற பெண்களுக்கும் அன்னை மீனாட்சி தீர்க்க சுமங்கலி வரத்தை அருள்வாங்க அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கை. பக்தர்களுடைய பக்தி பரவசத்திற்கு இடையில இந்த திருக்கல்யாணம் ரொம்ப சிறப்பாக வெகு விமர்சையாக நடந்திருக்குங்க. தொடர்ந்து தொடர்ந்து திருமண கோலத்துல சுவாமியும் அம்பாளும் கோவிலை வலம் வந்திருக்காங்க. மாலையில பூப்பல்லக்கு வாகனத்துல சுவாமியும் அம்பாளுக்கும் வீதி உலா வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து மே ஒன்பதாம் தேதியன்று காலையில மாசி வீதிகளில் திரு தேரோட்டம் நடக்கும். மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருக்கல்யாண வைபவத்தை முன்னிட்டு மதுரையினுடைய பல்வேறு பகுதிகளிலையும் திருமண விருந்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்துக்கான ஏராளமான பக்தர்கள் வந்திருக்காங்க. மாசி வீதிகளில் கூடியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதை காண்பதற்கே நமக்கு மிகவும் மெய்சிலிர்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த திருமணம் நடந்து முடிந்து திருமணத்திற்கான அந்த விருந்தும் நடப்பது, அதில் அனைத்து மக்களும் கலந்து கொள்வது அப்படின்னு கேட்கும் போதே மிகவும் மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை முன்னிட்டு முன்பதிவுகள் முன்பதிவுகள் செய்திருக்காங்க நிறைய பேர். திருக்கல்யாணத்தை காண முடியும் அப்படின்னு சொல்றதால இந்த பக்தர்கள் நிறைய பேர் இந்த திருக்கல்யாணத்தை நேரடியாக கண்டு ரசித்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தொலைக்காட்சிகள் வழியாகவும் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டிருக்கு. திரையில மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணத்தை தரிசித்தபடி வீதிகளில் அமர்ந்து பல பெண்கள் தாலி சரடுகளை மாற்றி கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவையெல்லாம் பார்ப்பதற்கே மிகவும் பிரம்மாண்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த திருக்கல்யாணத்தின் இந்த கள்ளழகர் வ வைகை ஆற்றில் எப்போது இறங்குவார் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெறக்கூடிய முக்கிய திருவிழாக்களில் ஒன்று இந்த chithiraithiruvizha. இந்த கோவிலுடைய நகரமான தூங்கா நகரம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய மதுரையின் அடையாளங்களில் ஒன்று இந்த மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவில். பலரும் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த மதுரை சித்திரை திருவிழாவின் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான உச்ச நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாநகரினுடைய மையத்தில் மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் மிகவும் பிரம்மாண்டமாக அமைந்திருக்கு. ஆன்மீக பூமி, வரலாறு, கலை, பண்பாடு அடையாளங்களுக்கு எல்லாமே சான்றாக இருக்கக்கூடியது இந்த மீனாட்சி அம்மன் திருக்கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. மீனாட்சி அம்மன் chithiraithiruvizha இந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி துவங்கி பனிரெண்டு நாட்கள் ரொம்பவே சிறப்பாக நடந்து நிறைவடையும் அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு ஒவ்வொரு ஆண்டும் இந்த உலக பிரசித்தி பெற்ற chithiraithiruvizha நடக்கும் அப்படின்னும், பத்து நாட்கள் திருவிழாவாக மதுரையில் நடக்கும் இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்துக்கான கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய வைபவத்தை காண தமிழகம் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்களில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து குவிந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் மேலும் என்னென்ன நிகழ்வுகள் நடக்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கறதுக்காக பக்தர்கள் காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நேரடியாக இந்த மீனாட்சி அம்மன் திருக்கல்யாண வைபவத்தை பார்த்துருக்கீங்க, கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய வைபவத்தை பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. மே ஒன்பதாம் தேதியான வெள்ளிக்கிழமையன்று திரு தேரோட்டம் நடக்கும். மே பதினொன்றாம் தேதியான ஞாயிற்றுக்கிழமையன்று கள்ளழகர் எதிர் சேவை நடக்கும். மே பன்னிரெண்டு திங்கட்கிழமையன்று கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய வைபவம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கும் சந்தர்ப்பம் கிடைத்தது அப்படின்னா கண்டிப்பாக இதில் போய் கலந்து கொண்டு பாருங்கள். நிச்சயமாக அது மிக பெரும் புண்ணிய பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மதுரை பாண்டிய மன்னனுக்கு மீனாட்சி மகளாக பிறந்து பட்டத்து அரசியாக மகுடம் சூடி தேவர்களை போர்ல வென்று கடைசியாக சிவபெருமான போருக்கு அழைத்து பிறகு அவரையே மணம் புரிந்தார் அப்படின்னு சொல்லலாம். மதுரையை ஆளக்கூடிய மகாராணிக்கு சித்திரை மாதம் நடக்கக்கூடிய இந்த திருவிழா புகழ் பெற்றது அப்படின்னு சொல்லலாங்க. உலக புகழ் பெற்றது. இந்த விழாவை பிரம்மோற்சவ விழாவாக கொண்டாடுறாங்க. இந்த ஆண்டு இந்த சித்திரை திருவிழாவும் ரொம்ப விமர்சையாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த விழாவை காண்பதற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு பார்த்தோம். மே பன்னிரெண்டாம் தேதி விழாவின் முத்தாய்ப்பு நிகழ்ச்சியாக லட்சக்கணக்கான பக்தர்கள் வெள்ளத்தில் இந்த கள்ளழகர் தங்க குதிரையில வீற்றிருந்து வைகை ஆற்றுல இறங்குவார். ராமராயர் மண்டபத்தில் அவரை குளிர்விக்க தீர்த்தவாரியும் நடக்கும். அடுத்த நாள் மண்டூக முனிவருக்கு சாப விமோச்சனம் அளிக்கக்கூடிய நிகழ்வும் நடக்கும். பிறகு தசாவதாரங்கள்ல காட்சி அளிக்கக்கூடிய நிகழ்வும் நடக்கும். பூ பல்லக்குல தல்லாக்குளத்துல பவனி வருவார் அந்த கள்ளழகர் அப்படின்னு சொல்லலாம். மே பதினைந்தாம் தேதி மீண்டும் அழகர் மலைக்கு புறப்படுவார் அப்படின்னு சொல்லலாங்க. இவையெல்லாம் இன்றைக்கு நேற்று நடக்கக்கூடிய விஷயம் இல்லைங்க. இதெல்லாம் வரலாற்று மூலமாக நமக்கு புராணங்கள் வழியாக காலாகாலமாக நடந்துட்டு வர்றது. மீனாட்சி அம்மனுடைய இந்த வரலாறுகளை எல்லாம் கேட்கும் போதே நமக்கு ரொம்பவே ஒரு மெய் சிலிர்ப்பை ஏற்படுத்தும் வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் மதுரையே திருவிழா கோலமாக இருக்கக்கூடிய இந்த பன்னிரெண்டு நாட்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மக்களுடைய வெள்ளத்தில் இந்த கள்ளழகர் வரக்கூடியதும் இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை காண்பதற்காக ஏராளமான பக்தர்கள் வரக்கூடியதையும் இங்கே நம்ம பார்க்க முடியும். மதுரை பாண்டிய மன்னனுக்கு மீனாட்சி மகளாக பிறந்து பட்டத்து அரசியாக மகுடம் சூடக்கூடிய நிகழ்வு அப்படின்னெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு ரொம்பவே புராணங்கள் வழியாக சொல்லக்கூடிய தகவல்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கும் இதற்கு சான்றாக இந்த திருவிழாக்கள் நடக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படியெல்லாம் இங்கு முன்னாடி நடந்திருக்கு அப்படிங்கிறத எடுத்து கூறும் வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த மீனாட்சி திருக்கல்யாணமும் இப்போ ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த திருக்கல்யாணம் மட்டும் இல்லாமல் மதுரையில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மதுரையில் நடக்கக்கூடிய இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணமாகட்டும் அல்லது இந்த சித்திரை திருவிழாவாகட்டும், கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வாகட்டும், அனைத்துமே நம்ம ரொம்ப சிறப்பாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் நேரடியாக இந்த நிகழ்வுகளை பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அதே போல் நீங்கள் மதுரையை சார்ந்தவங்க அப்படின்னா இந்த திருவிழாக்கள் பற்றிய மேலும் உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி விவோஸ்.